கர்நாடக போருக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் இந்திய அரசியலில் நேரடியாக கால் வைத்தனர். ஆற்காடு நவாபாக முகமது அலி நியமிக்கப்பட்டார். ஆங்கிலேயர்கள் தென் தமிழ்நாட்டில் வரி வசூலிக்க முயன்றனர். பூலிதேவன் இந்த வரிக்கு மறுத்தான். கோபத்தில் ஹெரான் தலைமையில் பிரிட்டிஷ் படை வந்தது. கோவில் சூறையாடப்பட்டது. தீ வைக்கப்பட்டது. மக்கள் கொதித்தனர். தன்னரச கள்ளர்கள் பூலிதேவனை சந்தித்தனர். இதுவே ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் ஆயுத எதிர்ப்பு. இந்த கிளர்ச்சியை அடக்க மருதநாயகம் வந்தான்.
பூலித்தேவன் மருதநாயகத்தால் தோற்கடிக்கப்பட்டார்.
ஆனால் போருக்குப் பிறகு சில நாள்களில் மருதநாயகம் ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டான். பொதுமக்கள் முன்னிலையில் தூக்கிலிடப்பட்டான். மண் அமைதியாகவில்லை. பார் பதறியது. வெள்ளை நாட்டில் இரண்டாயிரம் கள்ளர்கள் கூட்டமாக கொல்லப்பட்டனர். இதன் பின்னால் இருந்தவன் ரூம்லே. படை புறப்பட்ட பிறகு நவாபின் பெயரில் எட்டு பேர் அனுப்பப்பட்டனர். ஆனால் அவர்கள் உயிரோடு திரும்பவில்லை. அனைவரும் கொல்லப்பட்டனர். இந்த செய்தி ஆங்கிலேயர்களின் கோபத்தை தீயாக மாற்றியது. ரூம்லே மீண்டும் வந்தான். மற்றொரு இரண்டாயிரம் கொடூரமாக கொல்லப்பட்டனர். மண் சிவந்தது. அதே நாளிலிருந்துதான் தமிழகத்தில் ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு புதிய போர் யுகம் தொடங்கியது.